ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். இன்றைய பாடப்பகுதி கலி நீசம் செய்த மாயை, கலியன் செய்த மாயச் செயல்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். நேற்றைய பகுதியில் நம்ம சலமாதவியினுடைய சாப விமோசனம் எப்படி பெற்றாள், ஏன் அவள் அந்த சாபத்தில் அங்கே அவளுடைய சாபத்திற்கு காரணம் என்ன என்ற செய்திகளை நம்ம நேற்றைக்கு பார்த்தோம் இல்லையா? இந்த சலமாதவியினுடைய சாபத்திற்கு காரணம் அவள் ஆடை இல்லாமல் நீராடிய காரணம் அப்படிங்கிற அந்த ஒரு வாழ்வியல் நெறியையும் நம்ம சென்ற பகுதியில் பார்த்தோம். இன்றைய பகுதியில் கலி இந்த பூலோகம் நோக்கி வருகின்றது, வந்த பிற்பாடு என்ன என்ன செயல்கள் நடக்கின்றது அப்படிங்கிறத இங்கே வந்து ஐயா சொல்லி வராங்க. அதாவது துவாபர யுகம் நிறைவு பெற்று பரிசுத்த மகாராஜாவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ பாண்டவர்களெல்லாம் தவம் இருந்து வைகுண்டத்தை நாடி போகிறாங்க. அப்போ இந்த பரிசுத்த மகாராஜாவினுடைய ஆட்சியில் எல்லாமே சிறப்பாக இருந்துகிட்ருக்கு. மக்கள் எந்தவித தீமைக்குள்ளும் அகப்படலை. மக்கள் எல்லோரையும் சந்தோஷமாக வாழ வைக்கிறது தான் அந்த மன்னனுடைய உயர்ந்த குறிக்கோளாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் கலி பூலோகம் நோக்கி, கலியன் வரம் பெற்று பூலோகம் நோக்கி வர்றான். அப்போ வரக்கூடிய நேரம் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தர்ம தேவதை ஒரு பசு உருவில் நிற்கிறாங்க. அந்த தர்ம தேவதையை வந்து அடிக்கிறான் சாட்டையால். அப்போ இது வந்து பரிஷத்து மகாராஜா பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னுடைய ஆட்சியில் யாரும் துன்பப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் மக்களுக்கு நல்லாட்சி பண்ணிட்டு வரேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய ராஜ்யத்தில் வந்து இங்கே வந்து என் ஒரு பிற உயிரை துன்பப்படுத்தக்கூடியவன் யார், நீ யார், எங்கேருந்து வந்திருக்கிற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், நான் கலிபுருஷன், நான் இங்கே வந்திருக்கிறேன், எனக்கு இருக்கிறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, பிற உயிர்களை துன்பப்படுத்தக்கூடியவனுக்கு என்னுடைய ராஜ்யத்தில் இடம் இல்லை, இங்கே உன்னால் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அதனால் நீ வந்து என்ன செய் அப்படின்னு சொன்னால், மது அருந்துபவனுடைய உள்ளம், அடுத்து பிறர் மனைவியை மோகிக்கிறவனுடைய உள்ளம், பொறாமைக்காரனுடைய உள்ளம், பொய் பேசுபவனுடைய உள்ளம், வஞ்சனை எண்ணமுடையவனுடைய உள்ளம், இப்படிப்பட்ட அந்த தீய மோகம் உடையவனுடைய உள்ளம், இப்படிப்பட்ட தீய குணம் உடையவங்களோட உள்ளத்தில் போய் நீ இருந்துக்கோ. அந்த பொய், புரட்டு, வஞ்சகம் இந்த மாதிரி தீய செயல்கள் செய்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய உள்ளத்தில் போய் நீ குடிக்கொண்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற.
அதன்படி அந்த கலியானது மாயையாக எல்லா மக்களையும் அங்கே பற்றி பிடிக்கின்றது. அப்போ அந்த பற்றி பிடித்த அந்த கலி, இப்போ அந்த கலி தன்மை உடையவர்கள் நாட்டில் என்ன செய்கிறாங்க? ஆட்சிக்கு வராங்க. அப்போ அந்த ஆட்சிக்கு வரக்கூடிய நேரம் அது என்னென்ன மாயங்களை செய்கின்றது, எப்படி மக்களுடைய உள்ளங்களில் நல்ல தன்மையிலிருந்து தீமைக்கு வழிவகுக்கிறது அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்றைய பகுதியில் பார்க்க இருக்கிறோம். முதல் முதலாக அந்த கலித்தன்மை வந்த உடனே எது அழிக்கப்படுது அப்படின்னா, சாஸ்திரத்தை ஆராய் தான் வகுத்து வேதமதை மாத்திரமே நாளாய் வகுத்தனன்கான் அம்மானை. அதாவது சாஸ்திரம் 6, வேதம் 4. இறைவனை வழிபடுவதற்காக காட்டப்பட்டிருக்கின்ற ஆகமங்கள் பல பல. அப்போ அதில் 18 புராணங்கள், உபநிடதங்கள், அடுத்தது நிகண்டுகள், இப்படி ஏகப்பட்ட இது கடவுளை காண்பதற்காக வழிகாட்டப்பட்ட புராணங்கள், இதிகாசங்கள், உபநிடதங்கள், இப்படி சொல்லிகிட்டே நம்ம போகலாம். அப்படி இருக்கக்கூடிய அதை முதல்ல கடவுளை வழிபடுவதற்குரிய வழிமுறைகள் தடுக்கப்படுகின்றது, அதற்கான வாழ்க்கை முறைகள் அழிக்கப்படுகின்றது. அப்போ அதை பின்பற்றுவதற்கு அதை மாற்றங்கள் செய்கின்றார். அடுத்தது அதன்படி என்ன செய்கின்றார்? சாஸ்திரம் 6, சாஸ்திரம் மறை, வேதங்கள் 4 அப்படின்னு பிரிக்கிறான். நட்சத்திரத்தை 27ஆக பிரிக்கிறான். பொய் சேத்திரமாக. இதற்கு முன்பு துவாபரயுகம் வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு. எந்த கணிப்பாக இருந்தாலும் கரெக்டாக அதன்படி நடக்கும், எல்லாமே பண்ணும். எப்போ துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் அதை மாற்றி அமைச்சாரோ, அதாவது பாரத போர் நடப்பதற்காக நாள் குறித்து கேட்குறாரு. யார்கிட்ட? சகாதேவன்கிட்ட. சகாதேவன் கணித்து கொடுத்த நாளில் யாரும் என்ன செய்ய முடியாது, அந்த வெற்றி தோல்வி அப்படிங்கிறத நிர்ணயிக்க முடியாது. அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறார். மாற்றி அமைச்ச உடனே அந்த சகாதேவன் கோபம் கொண்டு இனிமேல் நான் இந்த சாஸ்திர வேதங்களை பார்க்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிடுறாரு. அப்போலேருந்து அது என்ன செய்ய போயிடும், பொய் சூடி போயிடுது. அப்போ அந்த பொய்யான சூடி இருந்த அந்த இதை தான் இப்போ அவன் எடுத்து என்ன செய்கிறான், மாற்றி அமைக்கிறான். நட்சத்திரம் 20 27 அப்படின்னா கோள் 9, அந்த கோளுக்கு கூடு 12, 12 ராசிகள். அதுக்கப்புறம் பக்கம் 15, ஒரு நாளைக்கு ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள். அடுத்தது 15 நாள் திதி, வளர்பிறை திதி, தேய்பிறை திதி அப்படின்னு சொல்லிட்டு 15 நாள் அப்படிங்கிறத வைக்கிறான். அடுத்ததாக இந்த மாதிரி அந்த இயற்கை பிரபஞ்ச நிலைகளில் என்ன செய்கிறான், மாற்றி வைக்கிறான். மாற்றி வைத்துட்டு அடுத்ததாக என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், மந்திரத்தால் அவன் பெற்ற வரம், கலியன் பெற்ற வரம் எனது மந்திர தந்திர வைத்திய வாகனங்கள் அட்டக்கருமம் 8 மடக்கி வரம் வாங்கியிருக்கிறான். அந்த அட்டக்கருமம் 8 அப்படின்னு சொல்லி சொல்கிறது எதெல்லாம்? பில்லி சூனியம், அந்த மந்திரத்தால் செய்யக்கூடியது, பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அத்தனை செயல்களும், அந்த மக்களுடைய செயல்கள், நல்ல செயல்கள் நடைபெறாமல் அவங்க எப்போவுமே தூக்கத்தில் இருக்கிறது, அவங்களுக்கு நோயை உருவாக்கி விடுறது, நம்ம மந்திரத்தால் அவங்களுக்கு வேதனைகளை செய்யக்கூடியது, இந்த மாதிரியான செயல்பாடுகள். அப்போ இந்த செயல்பாடுகளை கொண்டு மக்களை வந்து என்ன செய்கிறான், வேதனைக்கு உட்படுத்துகின்றான். மந்திரத்தால் செய்த வறுமைகள் அம்மானே. என்ன மந்திரத்தால் அவன் செய்கிறான்? முதல்ல சந்திரனை மங்க வைப்பான், சமுத்திரத்தை பொங்க வைப்பான். அதாவது சந்திரன் பிரகாசித்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரனை என்ன செய்வான், அதை மறைத்திடுவான், அதை பிரகாசம் இல்லாமல் செய்திடுவான். அடுத்து சமுத்திரம், சமுத்திரம்னா கடல், கடல் பொங்குச்சுன்னா என்ன செய்யும், அது ஊரையே அழிச்சிரும் இல்லையா? அப்போ அந்த மந்திரத்தால் இந்த செயல்களை என்ன செய்கிறான், செய்ய வைக்கிறான். அடுத்தது தெய்வங்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சு மாடு போல் என்ன சொல்கிறானோ அதுக்கு தெய்வங்கள் என்ன செய்யணும், வேலை செய்யணும். ஏன்னா தெய்வங்கள் நல்ல குல தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், இப்படி மக்கள் பல தெய்வங்களை வழிபட்டு வந்தாங்க. அதாவது ஊரில் சொல்லுவாங்க, தெய்வத்தை கட்டி போட்டுட்டாங்க, அதனால தெய்வம் வந்து என்ன செய்யலை, நமக்கு எந்த அருளும் பாலிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இது எதனால் நடக்குது அப்படின்னா, இந்த மந்திரத்தால், இந்த கலியன் செய்த மாயையால் இது நடக்குது. அப்போ மாடு போல் வேலை கொள்வான். அடுத்து கற்பகலாமல் இருந்த அந்த பெண்களுடைய கற்பை கலத்திடுவான். ஏன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா பெண்கள் கற்பை வந்து உயிருக்கும் மேலாக, அதாவது ஒரு பொய் சொல்ல மாட்டாங்க, ஒரு கெட்ட குணங்கள் இருக்காது, அச்சம் மடம் நாணம் பகிர்ப்பு அப்படிங்கிற தன்மையோட பெண்கள் ஒழுக்கத்தினுடைய அணிகலன், அவங்களுடைய அணிகலன்களே ஒழுக்கம்தான் அப்படிங்கிற மாதிரி இருந்த அந்த நிலை வந்து என்ன செய்யப்படுது, இந்த கலியுகத்தில் மாற்றப்படுது. அச்சம்னா என்னங்கிறது இல்லை, பயர்ப்பு அச்சம் பயர்ப்பு அந்த நாணம் அப்படிங்கிறதுல எதுவுமே இல்லை. இன்றைக்கி ஒரு வெக்கம் கெட்ட ஒரு செயல்பாடுகள் தான் இந்த கலியில் வந்து நடக்குது. நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என்னை எப்படி வேணாலும் நான் வந்து என்ன செய்ப்பேன், மாற்றிப்பேன், யாரும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு பெண்களை வந்து என்ன செய்கிறாங்க, தான் தோன்றித்தனமாக இருக்கிறாங்க. எது செய்யக்கூடாதோ அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதெல்லாம் வந்து என்ன செய்துடுறாங்கன்னா கலியினுடைய மாயை. கற்பை அழித்திடுவான், கன்னி அழித்திடுவான். அதாவது சிறு வயதிலேயே பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்க, நிலை தடுமாறி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன செய்கிறாங்க, இழக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அந்த கலிக்குள் அகப்பட்டதுனால வரக்கூடிய செயல்பாடுகள். அது மட்டும் இல்லை, இப்போது ஒரு பெண் வீட்டில் இருக்கிற அப்படின்னா லட்சுமி கடாட்சகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இல்லாள் இல்லை இருக்க இல்லாதது ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பெண் அங்கே இருக்கும்போது அவள் அந்த லட்சுமி கடாட்சம் அங்கே நிறைஞ்சதாக இருக்கணும் அப்படின்னா மங்களகரமாக தன்னை தலை சீவி பொட்டு வைத்து பூ வைத்து தன்னுடைய கூந்தலை அங்கே அழகாக முடித்து அழகாக பின்னி முடித்து அழகாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் லட்சுமி கடாட்சமாக இருக்குது. அந்த இல்லத்துக்கு வந்து என்ன செய்யும், ஒரு இறை அருள் அப்படிங்கிறது வரும். ஆனால் இப்போ உள்ள நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா தலை சீவுறதும் கிடையாது, பூ சூடுறதும் கிடையாது. தலையை அந்த ஒரு பேய் மாதிரி எப்போவுமே பிரித்து போட்டுட்ருக்கக்கூடியது. அடுத்து வந்து ஒரு மங்களகரமாக அணியக்கூடிய மங்கள அடையாளங்கள், அதாவது அந்த மஞ்சள் குங்குமம் சந்தனம் அணியக்கூடிய நிலை, திருநாமம் இடக்கூடிய நிலை யாரிடமும் என்ன செய்ய முடியலை, பார்க்க முடியலை. எல்லாமே இயற்கைக்கு புறம்பாக செயற்கையாக தங்களை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் என்ன செய்யுது, இருக்குது. இயற்கையாக ஒரு பெண் இறையருளை பெறுவதற்கு எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற நிலை இந்த கலித்தன்மையால் முற்றிலும் மாற்றப்பட்டு விட்டது. கலிக்குள் அகப்பட்ட கொண்டவர்களால் இந்த நிலை என்ன செய்யப்பட்டு விடுகின்றது, அப்படியே மாற்றப்பட்டு எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம். அதான் நம்முடைய ஆகமங்கள் என்ன கூறுது அப்படின்னா, நீ இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி இப்படி வாழ்ந்தால்தான் இந்த இறைநிலை என்ற ஒரு அந்த பிறவா நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத தான் காட்டுது. ஆனால் பிறவியோ அடுத்தது பிறவிப்பிணியோ அல்லது இறப்போ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பிறரை வசீகரப்படுத்தணும், எப்படி வேண்டுமானாலும் தான் தோன்றியதனமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய வாழ்க்கை முறையாக இருக்குது. இது அந்த கலினால் பெண்கள் இந்த மாற்றத்திற்குள் என்ன செய்கிறாங்க, உருவாகிறார்கள். ரெண்டாவது, வெற்பை தகர்த்திடுவான் வெடியை தடுத்திடுவான். இன்னைக்கு பாருங்கள், இயற்கை மக்களுக்கு வந்து பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதான் மலையாகவும் கடலாகவும் ஏரிகளாகவும் நீராகவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த வெற்பு, இந்த மலை, இன்றைக்கி இந்த மலையெல்லாம் தகர்த்து கொண்டு என்ன செய்கிறாங்க, சுய லாபத்திற்காக வேண்டி மக்களுடைய வாழ்வாதாரத்தை அது எவ்வளவு பாதிக்கும் அப்படிங்கிற அந்த நிலையை மறந்து தன்னுடைய சுய லாபத்தை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அதான் ஏன் சொல்கிறாங்க, வெற்பை தகர்த்திடுவான் வெடியை தடுத்திடுவான், ஆண் பெண்கள் தம்மை அலைச்சல் செய்திடுவான். அதான் ஆண் பெண், இப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை முறையில் வந்து என்ன செய்வாங்க, அங்கே வந்து பிரச்சனையை உருவாக்கி அவங்கள கோள் மூட்டி விட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து என்ன செய்திருவாங்க, சீர்குலைத்திடுவான். அவங்கள விட ஒற்றுமை போயிடுச்சு அப்படின்னாக்கி குடும்பம் புரிஞ்சாச்சு இல்லையா? ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழணும், இல்லை ஒரு அண்ணன் தங்கை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒரு ஒற்றுமையான புரிதல், அந்த புரிதல் இருக்கணும். அந்த புரிதல்னால அவங்க வந்து சிறப்பாக என்ன செய்வாங்க, வாழ்வாங்க. ஆனால் இங்கே அவன் என்ன செய்கிறான், முதல்ல அந்த ஒற்றுமையை தான் சீர்குலைக்கிறான். ஏன்னா ஒற்றுமை சீர்குலைஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லா தீமைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக என்ன செய்கிறோம், வந்துடும். அதனால் அந்த ஒற்றுமை அங்கே என்ன செய்யப்படுகிறது, சீர்குலைக்கப்படுது. இந்த ஒற்றுமை எப்படி சீர்குலைக்கப்படுது? கோள் பிரித்து கட்டி குடிகளிப்பான் மானிடரை. கோள் மூட்டி விட்டு, கோள் சண்டையினால தான் நம்ம பெரிய பிரச்சனைகள் துன்பங்கள் வருது. ஒரு நல்ல செயல்பாடுகள் நடந்துகிட்ருக்கோம், அப்போ அந்த செயல்பாடு அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் உடனே அவங்கள பற்றி என்ன செய்கிறது, ஒரு கோள் பிரித்து சொல்கிறது. அங்கே அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதாக்கும் இதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை, ஒரு அவங்களுடைய மனம் வேதனைப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை என்ன செய்கிறது, சொல்லி அந்த ஒற்றுமையை சீர்குலைத்துரும். அப்போ இந்த ஒற்றுமையை சீர்குலையாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இறை நம்பிக்கை வேணும். இறைவனுடைய அருளை பெறுவதற்கு எப்போதும் நம்முடைய சிந்தனை இறைவனையே நினைத்து கொண்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது பிறர் சொல்லக்கூடிய அந்த கோள், அந்த பேச்சு அப்படின்னு வரும்போது, என் குடும்பத்தை எனக்கு தெரியும், என்னுடைய சகோதரர்களை எனக்கு தெரியும், என்னுடைய உறவுமுறைகளை எனக்கு தெரியும், நீ யார் என்னுடைய உறவுமுறைகளை சொல்வதற்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோள் பிரித்து செய்யக்கூடிய அந்த குடும்ப பிரிவினை அப்படிங்கிறது என்ன செய்யாது, ஒருபோதும் வராது. அப்போ இந்த நிலை கலிக்கு எதிராக நம்ம என்ன செய்யணும், செயல்படுவதற்கு நம்முடைய வாழ்க்கை முறையில் நம்ம வந்து இறை அருளை பெறுவது அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் இந்த கலியிலேருந்து நம்ம என்ன செய்ய முடியும், மீண்டு வர முடியும். அப்போ இப்படி அந்த குடும்ப உறவுகளை பிரித்து அங்கே பல வேதனைகள் செய்கின்றான். அடுத்ததாக பசுவை அடைத்து பட்டினிகள் போடுகிறது. அதாவது பசு அப்படிங்கிறது ஒரு சாத்வீக குணமுடைய ஒரு விலங்கு. அது எல்லா வகையிலையும் நமக்கு மனிதர்களுக்கு அது வந்து என்ன செய்யுது, நன்மையை தருது. ஏன் பசுவை வந்து தெய்வமாக நம் முன்னோர்கள் வழிபட்டாங்க? எதற்காக அப்படின்னு சொன்னால், அந்த பசுவிடம் இருக்கக்கூடிய அந்த சாத்வீக குணத்தினால அதனுடைய உடலிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அது வந்து இப்போ நன்மை பயக்கிறதாக இருக்குது. 33 கோடி தேவர்கள் அந்த பசுவினுடைய உடம்புல இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த பசுவினுடைய அந்த சிறுநீரகம், சிறுநீரில் அதனுடைய சாணம், இதில் எல்லாமே வந்து நமக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் தெய்வீகம் உடையதாகவும் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பசுவை போற்றி பாதுகாக்கணும். ஆனால் ஐயாவே சொல்லுவாங்க, பசுவை அடைத்து பட்டினிகள் போடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது எந்த இடத்துலையுமே பசுவை வந்து நம்ம பாதுகாத்து அதை வந்து நமக்கு நன்மை செய்கிறதுக்கு உதவி செய்யணுமே தவிர அதை வந்து என்ன செய்யக்கூடாது, வேதனைகள் படுத்தக்கூடாது. இங்கே கலிநேசன் என்ன செய்கிறான், பசுவை அடைத்து பட்டினிகள் போடுறான். உணவு எதுவுமே கொடுக்காம என்ன செய்கிறான், பட்டினி போடுறான். அதை விட பெரிய கொடுமை என்ன, இப்போ என்ன நடக்குது, பசு அந்த விலங்கினங்களை கொன்று சாப்பிட்றது. அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு கொடூர ஒரு நிலையாக இன்றைக்கி மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, மாறிக்கொண்டே இருக்கின்றார்கள். என்றோ ஒரு நாள் உயிர்வதை செய்து உண்பது அப்படிங்கிறத விட்டு இன்றைக்கி தினமும் செய்யக்கூடிய ஒரு கொடூரமான நிலைக்கு இந்த கலியினுடைய தாக்கத்தால் மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் கசுவை மறைத்திடுவான், கண்ணை கெடுத்துடுவான். கசு அப்படிங்கிறது நீர் ஊற்று. அப்போ இந்த நீர் ஊற்று வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, மழை இல்லாமல். இப்போ மழை பொழிந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து என்ன இருக்கும், அந்த நீர் ஊற்று வந்து தாராளமாக இருக்கும். ஆனால் அந்த மழையே பொழியலை, அதுக்கான மழை பொழிவதற்கான வழியே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த நீரூற்று அதனுடைய அந்த கண் அப்படிங்கிறது என்ன செய்திரும், மறைந்துடும். இப்போ எதனால் மழை இல்லாமல் இருக்குது? மக்களுடைய வாழ்க்கை முறையில் மாற்றம். நம்முடைய முன்னோர்கள் இயற்கையை வழிபட்டு வந்தார்கள், இயற்கையை தெய்வமாக வழிபட்டார்கள். ஒரு மரம் வந்து அந்த மரத்தை தெய்வமாக வழிபட்டாங்க. ஒரு நீர்நிலை இருந்துச்சு அப்படின்னா அந்த நீர்நிலையை தெய்வமாக வழிபட்டாங்க. சூரியன், ஒரு மரம் செழித்து வளரணும்னா அதுக்கு வந்து சூரிய ஒளி வேணும், நீர் வேணும். அப்போ அதற்காக வேண்டி என்ன செய்தாங்க? சூரியனை தெய்வமாக வழிபட்டாங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் செய்துட்டு சூரியனை வழிபட்ட பிற்பாடு தான் அடுத்த வேலைகளை என்ன செய்வாங்க? சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே எழுந்து அவங்க எல்லாருமே என்ன செய்யணும்? சூரிய வழிபாடு அப்படிங்கிறத என்ன செய்யணும். ஏன்னா சூரியன் அதோட ஒளியை தந்தால் தான் தாவரங்கள் செழித்து வளரும். தாவரங்கள் செழித்து வளர்ந்தால் தான் அது தரக்கூடிய ஆக்சிஜன் மூலம் நாம் என்ன செய்ய முடியும்? சுவாசம் சிறப்பாக சுவாசித்து ஆக்சிஜனை சுவாசித்து வளர முடியும். அந்த பல மரங்கள் நல்லா செழிப்பாக இருக்கக்கூடிய நேரம் தான் மழை வளம் கிடைக்கும். அந்த மழை வளம் இருந்தால் மட்டும்தான் மீண்டும் நீர் ஆதாரம் பெருகும். நீர் ஆதாரம் இருந்து தான் நம்முடைய பல தேவைகள், நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாவித உணவுகளும் தயாரிப்பதற்கும் நம்முடைய இன்றைய கால அந்த அறிவியல் ரீதியாக நம்ம வாழ்வதற்கு பலவிதமான தேவைகளுக்கு நீர் ஆதாரம் ஒரு அடிப்படையாக இருக்குது. அப்போ இதெல்லாம் தரக்கூடியது எது? மழை. அப்போ அந்த மழைக்கு ஆதாரமாக இருப்பது எது? தாவரங்கள். தாவரங்கள் வளரணும்னு ஆதாரமாக இருப்பது எது? சூரியன். இப்படி ஒன்றை ஒன்றை ஒன்று ஒன்று என்ன சார்ந்து இருக்கக்கூடியது. அப்போ அந்த சார்ந்து இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறையை தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த சார்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை தான் இயற்கை, அதுதான் நம்ம கடவுள் அப்படிங்கிற நிலையில் மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகப்படுறது? இந்த கலியினுடைய தாக்கத்தால் இயற்கை அழிக்கப்படுது, மரங்கள் வெட்டப்படுகின்றது, நீர்நிலைகளெல்லாம் அந்த அழிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சிறு நீர்நிலைகளில் கூட அசுத்தங்களை செய்யக்கூடிய ஒரு நிலை, குப்பைகளை கொட்டக்கூடிய நிலை, கழிவு நீர்களை சேர்க்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் இந்த கலியினுடைய தாக்கத்தால் என்ன செய்கின்றது? வருகின்றது. அப்படி வருகின்ற அந்த வேளையில் இந்த கசு என்று சொல்லக்கூடிய அந்த நீர் ஊற்று என்ன செய்கின்றது? மறைந்து போய்விடுகின்றது. அப்போ மக்கள் இனி தண்ணீருக்கே அந்த போராடக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம கட்டாயத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அடுத்து மிருகங்களை வாய்க்கட்டி, அதுக்கு வாய் சாப்பிட முடியாமல் எதுவும் கொடுக்காம அந்த மிருகங்களை என்ன செய்திருவாங்க? வதைத்திடுவாங்க. கருவை உருவழிப்பான், கண்ணியை சிறை வைப்பான். அதாவது பெண்களை வந்து பேணி பாதுகாக்கணும். எங்கே பெண் பாதுகாக்கப்படுறாளோ அங்கே தான் அந்த இடம் சிறப்பாக பல வளர்ச்சிகளையும் பல முன்னேற்றங்களையும் என்ன செய்ய முடியும்? காண முடியும். ஆனால் இங்கே பெண்ணை அடைத்து வேதனைகள் படுத்தி துன்பப்படுத்துகின்ற போது அழிவு தான். அது நமக்கு பல உதாரணங்கள் நம்முடைய ஆகமங்கள் சொல்லியிருக்கின்றது. சீதையை சிறை வைத்த ராவணன் அழிந்தான். அடுத்ததாக அந்த திரௌபதியை துயிலுரிந்த அந்த துச்சாதனும் அவனுடைய அண்ணன் தம்பிகள் அனைவரும் என்ன செய்தாங்க? அழிந்தாங்க. கண்ணகியை வேதனைப்படுத்தி அந்த கோவலன் அழிந்தான். இப்படி பல பல காரணங்கள் நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்போ அந்த பெண்களை இப்போ கம்சன் தன்னுடைய தங்கைமார்களை தேவகி ரோகிணி அங்கே வேதனைப்படுத்தி சிறை வைத்தான், அவன் அழிவை சந்தித்தான். இப்படி இவையெல்லாம் எதற்கு சொல்லப்படுகின்றன? ஒரு பெண் வேதனைப்படுகின்ற போது அந்த நாடே அழிந்துவிடும், அந்த ஊரே அழிந்துவிடும், அந்த வீடே ஒன்றுமில்லாமல் என்ன செய்கிறோம், அழிந்துவிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை தான் இங்கே என்ன செய்கிறாங்க, சொல்லி வராங்க. ஆனால் இந்த செயல்களெல்லாம் இங்கே கலிநீசன் செய்கின்றான். அவன் இதன் மூலம் பல அழிவுகளை என்ன செய்கிறான், சந்திக்கின்றான். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மானிடருக்கு குற்றம் வருத்தியே அங்கே வேலை செய்வான். அதாவது மானிடர் அப்படின்னா மக்களுக்கு பல விதமான நோய்கள், அந்த அவங்களுடைய நோய்களையெல்லாம் வர வைத்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்லக்கூடியனா அந்த சக்தி, அந்த உயிர் சக்தி எல்லாத்தையும் என்ன செய்துனா பறித்துடுறான். பறித்துட்டு வீணிலே மானிடரை விசை அடக்கி கொண்டுடுவான். அவங்கள்ட்ட இருந்த சக்தியெல்லாம் போயிடுச்சு, உடல் பலவிதமான நோய்களுக்கு அகப்பட்டு அப்படியே அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பிறவி நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரிகிறதுக்கு முன்னாடி இறந்து போயிடுறாங்க. இன்றைக்கி தெரியுது வாழ்க்கையில் பலவிதமான மாற்றம், இயற்கையோடு மக்கள் ஒன்றி வாழலை, செயற்கையான ஒரு வாழ்க்கை முறைக்கு வந்து ஒரு அவசர உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவசர அவசரமாக அங்கே உணவுகளை என்ன செய்கிறாங்க, தயாரித்து உண்ணுகின்றார்கள். அதாவது நம்முடைய உடல் நலத்திற்கு உண்ண வேண்டும் என்ற நிலை மாறி நாவின் ருசிக்கு உண்ண வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு பலவிதமான நோய்களுக்கு அகப்பட்டு மக்கள் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய வாழ்க்கையை விரைவில் அழித்து கொண்டிருக்கின்றார்கள். இது எதனால் நடக்குது? கலியினுடைய மாய செய்கள்னால். அடுத்து மாரிதனை மறைப்பான், வருத்தவென்றால் அழைப்பான். மழை பொழிய விடாமல் அதை என்ன செய்திருவான், மறைத்து வைத்திருவான். அடுத்த குடைபிடிக்க பிதாவை கொண்டுடுவான் வேலையது. அதாவது பெற்றோர்கள் முன்னாடி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பெற்றோர்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கு பிள்ளைங்க வந்து என்ன செய்வாங்க, கேட்டு நடப்பாங்க. ஆனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, பிள்ளைங்க சொல்கிறதுக்கு யார் கட்டுப்படணும், பெற்றோர்கள் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலையில் என்ன செய்துட்ருக்கு, போய் கொண்டிருக்கின்றது. அடுத்து பேயமதில் பேயை வருத்தி பூசை கொடுத்து, பேயை பிறருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பேய்களை வருத்தி அவங்களுக்கு பூசை கொடுத்து நீ அவங்களுக்கு துன்பப்படுத்திட்டு வா, அவங்கள அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஏவி விடுகின்ற. இப்படி பூசை கொடுத்து மக்கள்கிட்ட வந்து என்ன செய்வான், செத்திறக்க வைத்திடுவான். அந்த பேயுடைய துன்பம் பொறுக்காமல் என்ன செய்வாங்க, செத்து போவாங்க. அடுத்தது கடலதுக்கும் அந்த கடலுக்கும் மலைக்கும் பல கோட்டைகளை எல்லாம் அமைத்து அதை தாண்டுவதற்கு என்ன செய்வான், பாலங்களையெல்லாம் அமைப்பான். பெரிய பெரிய விஞ்ஞானம் முன்னேற்றம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான், இயற்கையை அழித்து விடுவான். தான் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறையெல்லாம் என்ன செய்திடும், மறைந்து போய்விடும். இந்த தடைவரைகளெல்லாம் தகர்த்து பொடியாக்கி, இது என்ன என்ன நன்மைகள் எல்லாம் மக்களுக்கு தேவை அப்படின்னு இருக்குதோ அத்தனையும் வந்து என்ன செய்யப்படுகின்றது? தடுத்து அங்கே அழிக்கப்படுகின்றது. இப்படி அழிக்கப்பட்டு மக்களுடைய வாழ்க்கை முறையே ஒரு மாற்றத்திற்கு என்ன செய்யப்படுகின்றது? அங்கே உட்படுத்தப்படுகின்றது. இந்த உண்மையை உணராத மக்கள், நம்முடைய அழிவுக்கு காரணமான செயல்கள் இவை, இந்த கலியினுடைய தாக்கத்தால் இவை நடக்கின்றது, ஆகவே இதற்குள் அகப்படக்கூடாது என்று என்ன செய்ய வேண்டும்? அந்த நிலையிலிருந்து மாற்ற வேண்டும். அப்போ அந்த நிலையிலிருந்து மாற்ற வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? ஆன்மீக விழிப்புணர்வு, ஆன்ம விழிப்புணர்வு அப்படிங்கிறது நமக்கு என்னது அவசியம். இதை உணர்ந்து கொள்ளாத மக்கள் நம்ம கலியின்ற மாயைக்குள் அகப்பட்டு இன்றைக்கி என்ன செய்கிறாங்க? தங்களுடைய வாழ்க்கையை தானே அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவரவருடைய இந்த கலியுகத்தில் ஒருவர் அழிவை சந்திக்கிறாங்க அப்படின்னா அதற்கு வேறு யாரும் காரணமாக இருக்க முடியாது. காரணம், இந்த கலியினுடைய மாய செயலுக்கு யார் யார் அகப்படுகிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் என்ன செய்வாங்க? அழிவை சந்திப்பாங்க. ஐயா சொல்லுவாங்க, அதாவது நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாங்கு வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். அந்த நல்ல நினைவு அப்படிங்கிறது எது இருக்குதோ அந்த நினைவை நம்ம என்ன செய்யும்? நன்றாக வாழ வைக்கும். அப்போ அந்த தீமையிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா எண்ணங்களை என்ன செய்யணும்? உயர்வாக்கணும். இந்த எது நன்மை, நம்முடைய வாழ்க்கைக்கு எது ஆதாரம், எது நம்ம கடைபிடித்து இந்த வழிமுறையை கடைபிடித்து வந்தால் நாம் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்தி நடத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற உண்மையை நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். புரிந்தால் மட்டும்தான் இந்த கலிக்குள் அகப்படாமல், இந்த மாயை செயலுக்குள் அகப்படாமல் என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். இப்படியாக இந்த கலியன் பூலோகம் மட்டுமன்றி மேலோகம் வரையிலும் இந்த கலியினுடைய தாக்கம் என்ன செய்து பரவுகின்றது. அப்படி பரந்த காரணத்தினால கையிலே யமலோகம், தெய்வலோகம், அகிலமெல்லாம் இந்த கலியினுடைய தாக்கம் அங்கே பரவுகின்றது. இப்போ சிவபெருமான் நினைக்கின்ற இந்த கலியினால் பல தீய விளைவுகள் ஏற்படுகின்றது, இந்த கலியை நம்ம அழிக்கணுமே, அதற்கு என்ன வழி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு நந்தீஸ்வரை அங்கே அழைத்து ஆலோசனை கேட்கின்றார். அந்த நந்தீஸ்வரர் என்னென்ன ஆலோசனை செய்கின்றார்? இந்த கலியினுடைய தாக்கத்தினால் என்னென்ன தீமைகள் வருகின்றது, இந்த இயற்கை நிலை தடுமாற்றத்தை அங்கே நிறுத்துவதற்கு என்ன வழி செய்வது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே ஆலோசனை செய்கின்றார்கள். அப்போ நந்தீஸ்வரர் வந்து நாராயணமூர்த்தியை வரவழைத்தால் இதற்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. எப்படி நாராயணமூர்த்தி வரவழைக்கப்படுகின்றார், நந்தீஸ்வரர் சொன்ன ஆலோசனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.